ஆரம்பமாகின்றது யோகா பயிற்சி. எல்லோருக்கும் இனிய வணக்கம். இன்றைய பொழுது ஜெயமலர் அவர்கள் பயிற்சியை காட்ட சொல்ல வருகின்றார். நன்றி. சரி, உற்சாக வணக்கம்.
இனிய காலை வணக்கம் அனைத்துறவுகளுக்கும். ஆமா, நாங்கள் இன்றைக்கு யோகா செய்து பா முதல்ல பயிற்சி, அதுக்கு பிறகு யோகாசனம் ரெண்டு மூணு யோகாசனம் செய்வோம் நினைக்கிறேன்.
சரி,
பயிற்சி வந்து தர்ஷன் சொல்லி தந்த மாதிரி முதல் நீங்க உங்களோட உடம்பை ஹீட் ஆக்குங்க, அதாவது வார்மம்.
சூடாக்கும்.
சரி, இனி அதுக்கு பிறகு நீங்க அந்த தோப்பு கிரணம் போடுற நீங்க தானே, அதை தோப்பு கிரணத்தை செய்வோம்.
ஆ
பத்து தரம் செய்வோமா? ஒன்று,
இரண்டு,
இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து.
போச்சுடா போச்சு அப்பா காலையில.
அடுத்ததாக நாங்கள் காலில் இருந்து தலை மட்டும் போவோம். பயிற்சியில செய்து கொண்டு முதல்ல நீங்கள் குதிக்காலில் கொஞ்ச நேரம் மேலே கீழே மேலே சைட்டுக்கு நடக்கலாம். பிறகு விரல்ல நடப்போம், கால் விரல்கள்ல. சைட் கால் சைட் பக்கம் நிலத்தோட நல்லா அமர்த்தி வைக்கணும். அப்படின்ற ரத்தோட்டங்கள் கால் பாதத்துக்கு வரும். அடுத்து உள்பக்கத்தால காலை,
பக்கம் வேண்டா வைக்கல அவன்.
மற்ற பக்கம் மற்ற பக்கம்
அதாவது பெரிய விரல் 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 பக்கம் கீழே அமர வேணும்.
ஓ ஓ ஆ சுத்தி கொண்டு நடக்கும், சுத்தி கொண்டு.
கொஞ்சம் கால் அமர்த்தணும்.
ஓகே.
காலை கொஞ்சம் புரட்டி.
சரி, இப்பொழுது நாங்கள் கால் இனி விரல் கால் விரல்ல இருந்து தொடங்குவோம். இடுப்பில கையை வைத்துக்கொண்டு ஒரு காலில் நின்று கொண்டு ஒரு காலை வலது பக்கம் ஐந்து முறை, இடது பக்கம் ஐந்து முறை. ஒன்று, சுத்த வேணும், கால் கீழ்காலை சுத்த வேணும்.
ஓ ஓ ஓ ஓ.
ஒன்று, அதாவது பாதத்தை. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. அப்புறம் அடுத்த வளமாக ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. அதுக்கப்புறம் மற்ற கால்.
ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. மற்ற பக்கம் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. அதுக்கு பிறகு முழங்காலில் உங்களோட கையை வைங்க. கொஞ்சம் காலை அகட்ட வச்சுக்கொண்டு முழங்காலில் கையை வச்சுக்கொண்டு கொஞ்சம் குனிந்து கொண்டு முழங்காலை சுத்தவும். ஒன்று, இடது பக்கமாக இல்லை வலது பக்கம் மாறி. மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. இனி மற்ற பக்கம் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. ஒவ்வொருக்கா செய்துட்டு நீங்க கொஞ்சம் காலை தண்டலாம். என்ற காலுக்கு நடுவில் தொடர்ந்து நிற்க ஒரு மாதிரி இருக்கும். அடுத்ததாக இடுப்பில் கையை வைத்துக்கொண்டு நீங்க வைத்த சுத்துற தெரியும் தானே உங்களுக்கு, அது நீங்க செய்யற நீங்க எவ்வளவுக்கு முன்னுக்கு போக முடியுமோ வந்து இடுப்பை சுத்துங்கள். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. இனி மற்ற பக்கம் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. இனி அடுத்து என்ன செய்யணும்னு சொன்னால், இதுவும் நேரிக்குத்தான் கையை ஒரு கையை இடுப்பில் வைத்துக்கொண்டு மற்ற கையை தலைக்கு கொண்டு போய் அந்த இடுப்பில் வைத்த கைப்பக்கம் சரிய வேணும். எவ்வளவுக்கு உங்களால் வளைய வளைய முடியுமோ அவ்வளவுக்கு செய்யலாம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. நீங்க அதே மாதிரி மற்ற பக்கம் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. இனி அடுத்தது பின்வளைவு. அதாவது இடுப்பில் கை வைத்துக்கொண்டு பின்பக்கம் உங்களால் எவ்வளவு தூரம் வளைய முடியுமோ வளைந்து பத்து வரைக்கும் பண்ணுவோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. அதே மாதிரி முன்னுக்கு எவ்வளவுக்கு குனிய முடியுமா குனியுங்க. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து.
இப்ப நேரின்ற இதெல்லாம் முடிஞ்சு இனி அடுத்தது கைக்கு வருவோம். கையை நீட்டி உங்கள் விரல்களை மடக்கி பிடிங்கள். நேர நேர பிடிச்சிட்டு அப்புறம் இதை இதுக்கு கொண்டு வாங்க, ஷோல்டருக்கு கொண்டு வாங்க கையை. அப்படி இறுக்கி பிடித்தபடியே இப்படி நிற்க வேணும். கையை நல்லா விரித்து இன்னும் நல்லா உயர்த்தலாம் கையால. இப்படி இருந்தோண்டு உங்களுக்கு பின்னுக்கு ஒரு ஆள் இருக்க எப்படி அவர்களை இடிப்பீங்களோ கோவத்துல அது மாதிரி இடிக்கணும் உடனே. இப்படி இப்படி. சரியா? ஒன்று ரெண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. இனி கைகளை கீழே விட்டு நாங்கள் இனி கைகளை சுத்துவோம். கைகளை நீட்டி ஒரு கையை வைத்தோண்டு ஒரு கையை மட்டும் சுத்துவோம். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. இனி மற்ற பக்கம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. இனி மற்ற கை ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மற்ற பக்கம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. இனி ரெண்டு கையாலையும் கயிறு அடிக்கிற மாதிரி சின்னனா தொங்கினா காணும் கயிறு அடிக்கிற மாதிரி நீங்க கண்டவன். ஒன்று ரெண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மற்ற பின்பக்கத்தால ஒன்று ரெண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. இனி நாங்கள் கழுத்துக்கு கழுத்துக்குரிய இது செய்வோம். அது நீங்க செய்யற மாதிரி தான். முதல்ல இடது இடது வலது திருப்பணும், அப்புறம் மேல கீழே, அப்புறம் சுத்துறது. சரியா? இடுப்புல கையை வைத்துக்கொண்டு ஒன்று இரண்டு, முதல்ல இறுதியா சுத்துவோம். முதல்ல சைடுக்கு திரும்புவோம். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மற்றது மேலும் கீழும் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. இனி அப்படியே கழுத்தை சுத்த வேணும். இது வாரதுல செய்ய வேணும் ஐந்து தரம். ஒன்று இரண்டு மூன்று, நான்கு, ஐந்து. இனி அடுத்த பக்கம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. ஓகே, இப்போ நாங்கள் உடல் அந்த பயிற்சி முடிஞ்சு. இனி நீங்கள் இப்போ யோகாசனம் செய்கிறேன்னு சொன்னால் உங்களுக்கு தெரிஞ்ச ஆசனத்தையே சொன்னாலும் அதை நான் செய்கிறேன். எனக்கு சில யோகாசனங்கள பேர் தெரியாது, அதை செய்ய தெரியும்.
இப்படி செய்வினா, இப்படி செய்து, இப்படி செய்து, இப்படி செய்து.
சரி, உக்கட்டாசனம், இருக்கை நிலை ஆசனம்.
உக்கட்டாஸ் இருக்கணில.
இருக்க நிலை ஆசனத்தை செய்வோம் அப்படின்னா சரியா?
சரி, முழங்காலில் இருந்து
எல்லாரும் முழ முழங்கால கையை கையை நீட்டிக்கொண்டு அப்படியே இருக்கிற மாதிரி போகும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து.
அடுத்தது
ஏகபாதாசனம் அல்லது மர ஆசனம். ஒ- ஒற்றை காலை தூக்கி கொண்டு ஒரு காலை நின்றுட்டு ஒரு காலை தூக்குறது என்ன மணி?
ஒற்றை காலை தூக்கி
ஆ தூக்கி இந்த முழங்கால்
ஒரு காலை மேலே வைக்கணும் நினைக்கிறது. இப்படி
மேல வைக்கிற ஆ ஆமா ஆமா
முழங்காலுக்கு மேலே முழங்காலுக்கு மேலே இப்படி வச்சு
மேலே இப்படி வைத்துக்கொண்டு கையை மேலே
எப்படி
கூப்புறது ஓ. கை கூப்பி ஒற்றை மர ஆசனம், ஏகபாதாசனம் தான்.
எதை சொல்றீங்க? மராசனமா? இல்லை இல்லை, ஏகபாதாசனம் இந்த
பாதாசனம் ஒரு காலை மேலே வச்சுக்கொண்டு இந்த உங்களுக்கு எவ்வளவு காலை தூக்கி வைக்கலுமோ அவ்வளவு தூக்கி வைக்கலாம்.
ஆ
பாதம் இப்படி இருக்கும்.
ஆனா அதுக்கு பேலன்ஸ் வேணும்.
ஆ பாதம் இப்படி இருக்கணும், இங்கே இருக்கணும்.
பேலன்ஸ் இல்லாத வச்சுக்கொண்டு கால்.
அப்போ ஏகபாதாசனம் நீங்கள் சொல்கிற மாதிரி இப்படி
ஓ,
ஓ
ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. அதே மாதிரி மற்ற காலையும் அதே மாதிரி வச்சு செய்வோம். மேட்டாசனம்.
முடிஞ்ச அளவு. ஆ
ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து.
ஓ
அதே மாதிரி விரல்ல இருந்து கொண்டு கை ரெண்டையும் கூப்பி கொண்டு நிக்கலாம். அது என்ன பேருன்னு தெரியாது. அது விரல்ல நீங்க நின்று கை ரெண்டையும் மேலே வைத்துக்கொண்டு தலைக்கு நேரம் விட்டு கொண்டு நிற்கிறது.
ஆ
ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து.
சரி, அடுத்தது கோணாசனம்.
அது எப்படி சொல்லுங்க நீங்க? என்ன மாதிரி?
கோணாசனம் கைகளை இப்படி நின்று கொண்டு இப்படியே வளைகிறது.
ஆஹ் வளையுது அப்படி இருந்து சரி, கொஞ்சம் காலை அகலமா வச்சிருக்கணும்.
வளைவு. ஆ ஓகே.
வச்சுக்கொண்டு முதல் இடது பக்கம் அல்லது ஏதாவது ஒரு உங்களுக்கு வசதியான பக்கம் முதல் வளையுங்க. அப்புறம் அடுத்த பக்கம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. அப்புறம் அப்படி நேரம் வந்து அப்புறம் மற்ற பக்கம்.
மேட்டாசனம்.
ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. வேற என்ன ஆசனம் செய்ய போறீங்க?
விருட்சிகாசனம், மராசனம்.
அது கையில் சும்மா யோசிக்கணும்.
இல்லை, அது வந்து இந்த காலை எடுத்து இந்த முழங்காலோட வச்சு இப்படி மரம் மாதிரி விருட்சம், இந்த கிளைகள் மாதிரி இப்படி நிற்கிறது.
ஓ.
எனக்கு நான் நிக்க மாட்டேன்னு பார்ப்போம்.
கவனம் கவனம், முடியாட்டா பிடிச்சி தண்ணுங்க.
ஓகே, இல்லை இப்போ கொஞ்ச நேரம் நிக்கலாம்.
ஒன்று,
ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து.
மாட்டாசனம்.
அடுத்ததா
மற்ற பக்கம்.
ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து.
நன்றி.
ஓகே, வேற
கோவத்தில் அடிக்கிறது தான் பயிற்சி. பயிற்சி முடிச்சிட்டோம்.
பயிற்சி பயிற்சி இல்லை. அது அதை நான் இப்படி செய்தது.
ஆ
அது ஒரு கோவத்தில் அடிக்கிற மாதிரி தான்.
ஆமாம் ஆமாம், இது நேராக சைட்டால.
மற்றது பின் பின்னுக்கு வளைஞ்சு முன்னுக்கு வளையலாம்.
ம்
பின்னுக்கு வளைய பத்து தரம் பண்ணி முன்னுக்கு வளைய அது
அந்த அந்த கண்ண செய்யறது செல்வி சொன்ன மாதிரி கண்ண.
அது பிறகு கடைசியா செய்வோம். கண் செய்துட்டு அப்படியே அந்த சாந்தி ஆசனத்துக்கு போகலாம்.
ஓ.
அது மூச்சு பயிற்சி, கண் கண் ஆசனம், மற்றது சாந்தி ஆசனம், அது மூன்றும் கடைசியா செய்வோம்.
சாந்தியாசனம்.
ஆ.
இப்ப நான் என்ன பின்னுக்கு அப்படியே எவ்வளவுக்கு உங்களால வளைய முடியும் முடிஞ்சு பத்து தரம் பண்ணிக்கல நில்லுங்க. பின்பக்கமா காலை கொஞ்சம் அகலமா வச்சுக்கொண்டு இடுப்புல கையை வச்சுக்கொண்டு அப்படியே பின்பக்கமா வளையுங்கள்.
ஆ.
ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. அதே மாதிரி காலை மடிக்காம முன்பக்கமாக வளையுங்கள். காலை கீழே நிலத்துல முட்டணும் கை. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து.
ஓ
இவ்வளவு நின்று கொண்டு செய்கிற ஆசனங்கள். அது இருந்து கொண்டு செய்கிற ஆசனங்கள் இங்கே செய்ய கஷ்டம், அதுக்கு தெரியாது. அதனால நாங்கள் இன்னும் மூச்சு பயிற்சியை செய்வோம். கதிரையில இருக்கிறார்கள் கதிரையில இருந்து கொண்டு, கீழே இருக்க வசதியானார்கள் கீழே இருந்து கொண்டும் செய்யலாம். அதாவது ஒரு கையை சின்முத்திரையில வச்சுக்கொண்டு மற்ற கையை மூன்று விரலை மடித்துட்டு இந்த ரெண்டு விரலை மட்டும் நான் இப்படித்தான் செய்யறேன்னா, இதால முதல் உங்களோட வலது மூக்கை அமர்த்தி கொண்டு இடது மூக்கால மூச்சை முழுக்க இழுத்து பிறகு கொஞ்ச நேரம் வச்சிருந்துட்டு திரும்ப மற்ற மூக்கால மெதுவாக விடணும். இதால ஃபாஸ்டா இழுக்க வேணும், விடையக்க மெதுவாக விடணும். ஓகே, பிறகு மற்ற காலை இழுத்து மற்றதால் விடணும். ஓகே, இப்போ நாங்கள் இருந்தபடியே கண்ணுக்கான பயிற்சியை செய்வோம். ஏன்னா கண்ணுக்கு செய்தது அப்புறம் சாந்தியாரம் செய்துட்டு ஒரேடியாக கண்ணை நாங்கள் செய்யலாம். அப்போ கண்ணுக்குரிய பயிற்சி வந்து முதல்ல கண்ணை மேலும் கீழும் அசைக்க வேணும், பிறகு பக்கவாட்டுக்கு அசைக்க வேணும், பிறகு கண்ணை சு அப்படியே சுத்த வேணும். அதாவது முன்னுக்கு ஒரு பெரிய ஒரு வட்டத்தை சுத்துமாப்பில உங்களோட கண் சுத்த வேணும் கடைசியில. ஓகே, ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. இனி மேலும் கீழும் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. இனி கண்களை மெதுவாக பெற்றிய ஒரு வளையத்தை வட்டத்தை சுத்துற மாதிரி ஒரு பக்கம் முதல் வலது பக்கம், பிறகு வலது பக்கம். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. இடது பக்கம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. அப்படியே கண்களை மூடின நிலையில் நாங்கள் சாந்தி ஆசனத்துக்கு போவோம். கண்களை திறக்க வேண்டாம் இப்பொழுது தரும். அப்படியே கண்களை மூடிக்கொண்டு நீங்கள் கடைசியாக உங்கள் உடல் உடலோட கதைக்கிறது இது. முதல்ல கீழ் காலில் இருந்து நாங்கள் தலை வரைக்கும் வருவோம். என்னுடைய கால் விரல் நகங்கள், கால் விரல் சதைகள், எலும்புகள், பொருத்துக்கள், அடிப்பாதம் தசைகள், எலும்புகள், பொருத்துக்கள், குதிக்கால் தசைகள், எலும்புகள், பொருத்துக்கள், கெண்டைக்கால் தசைகள், எலும்புகள், பொருத்துக்கள், முழங்கால் தசைகள், எலும்புகள், பொருத்துக்கள், தொடை தசைகள், எலும்புகள், பொருத்துக்கள், இடுப்பு தசைகள், எலும்புகள், பொருத்துக்கள் எல்லாமே நல்ல நன்றாக இருக்கிறது, நன்றாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. எல்லா உறுப்புகளுக்கும் இரத்த ஓட்டம் நன்றாக போய்கொண்டிருக்கிறது. பிறகு பின் பின் முதுகு முள்ளந்தண்டு எலும்புகள், பொருத்துக்கள், தசைகள், விலா எலும்பு தசைகள், எலும்புகள், பொருத்துக்கள், எல்லாமே நன்றாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. வயிற்று தசைகள், வயிற்றுக்கு இருக்கிற எல்லா உள்ளுறுப்புகளும் எல்லா சுரப்பிகளும் தங்கள் தங்களோட வேலையை தாங்களே செய்து எல்லா எல்லா உறுப்புகளையும் நன்றாக வைத்துக் கொண்டிருக்கிறது. எங்கள் மார்பகங்கள் நன்ற ஆரோக்கியமாக இருக்கிறது. சுவாசப்பை நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறது. இதயம் சீராக இயங்கிக் கொண்டு எல்லா உறுப்புகளுக்கும் தேவையான இரத்தத்தை கொண்டு சென்று அதுக்கான அமுக்கத்தை கொடுத்து நன்றாகவே இயங்கிக் கொண்டிருக்கிறது. தோள் மூட்டு தோள்பட்டை தசைகள் எலும்புகள் பொருத்துக்கள், கை தசைகள் எலும்புகள் பொருத்துக்கள், முழங்கை தசைகள் எலும்புகள் பொருத்துக்கள், கீழ்கை தசைகள் எலும்புகள் பொருத்துக்கள், விரல்கள் மணிக்கட்டு விரல்கள் தசைகள் எலும்புகள் பொருத்துக்கள், விரல் நகங்கள் எல்லாமே ஆரோக்கியமாக இருக்கிறது. கழுத்து தசைகள் எலும்புகள் பொருத்துக்கள், கழுத்தில் இருக்கிற சுரப்பிகள் எல்லாம் நன்றாகவே இயங்கிக் கொண்டிருக்கிறது. முகத்தை எடுத்துக்கொண்டால் முகம் நன்றாக இளமை தோற்றத்தோடு நன்றாக மினுமினுப்பாக முகங்கள் எல்லாம் தோள்கள் எல்லாம் நன்றாகவே இருக்கிறது. கண்கள், காதுகள், மூக்கு, வாய், வாய்க்குள்ள இருக்கிற சுரப்பிகள், பற்கள், நாக்கு எல்லாமே நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறது. தலைமுடி நன்றாக நீளமாக கருப்பாக வளர்ந்து கொண்டு நன்றாகவே இருக்கிறது. மூளை நன்றாகவே ஞாபக சக்தியெல்லாம் தந்து நன்றாக எங்கள் உடலை இயக்கத்தை இயக்கிக் கொண்டிருக்கிறது. மொத்தத்தில் நாங்கள் எல்லா எல்லா உறுப்புகளும் நன்றாக இருக்கிறது. நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறோம். நன்றாக நாங்கள் எல்லோருடன் நல்ல அன்பாக பேசுகிறோம், அன்பாக பழகுகிறோம். எல்லாமே நன்றாகவே எங்களுக்கு நடைபெறுகிறது. எல்லா இறைவனுக்கு நன்றி சொல்லி அப்படியே கண்களை கைகளால் கைகளை உள்ளங்கைகளை தேய்த்து மூன்று தரம் கண்களை ஒட்டி அதுக்கு பிறகுதான் கண்களை திறக்க வேண்டும். முதலில் உங்கள் உள்ளங்கைகளை பார்த்து விட்டு தான் பக்கத்தில் பார்க்கணும். முடிந்து விட்டது.
மிக சிறப்பு, மிக்க நன்றி ஜெயமலர் அவர்களுக்கு.
வாழ்த்துக்கள் ஜெயமலர் அக்கா.
ஜெயமலர் ஆசிரியருக்கு சிறப்பான வாழ்த்துக்கள். சிறப்பாக
சகோதரி ஜெயமலர் அவர்களுக்கு சிறப்பான வாழ்த்துக்கள்.
ஜெயமலர் அவர்களுக்கு சிறப்பான வாழ்த்துக்கள். நான் பத்மினி கமலா.
இப்படி ஒவ்வொரு நாளுமே செய்து கொண்டு வந்தாலே எங்களோட நோய்கள் எல்லாம் அப்படியே, நோய் இருக்கிறதே தெரியாது, இருந்தாலும் அப்படியே மறந்து எல்லாம் போயிடும். எங்களோட மனம் எப்பவும் பாசிட்டிவா நினைச்சு கொண்டிருந்தாலே எல்லா நோய்களும்
எல்லாம் போகும். உண்மைதான்.
நிச்சயமாக
பாசிட்டிவ் தான் முதல்ல. இந்த நான் வருத்தமா இருந்தா கூட நான் சுகமா இருக்கிறேன்னு நினைச்சு கொண்டே இருக்க வேணும். எல்லா உறுப்புகளும் நன்றாக இயங்கிக் கொண்டிருக்கின்றது.
நான் இருந்து கொண்டுதான் செய்தேன் எல்லா பயிற்சியும் இருந்து கொண்டு தான் நான் செய்வேன்.
அது ஓடிடும்.
ஏலாதாக்கள் ஓகே, இருந்தோன்னு செய்யலாம், பிரச்சனை இல்லை.
இருந்து கொண்டு செய்வேன். எனக்கு அந்த
இப்ப நானும் முழங்கால் முழுக்க மடிச்சு செய்யற ஆசனம் ஒன்றும் செய்ய மாட்டேன். ஒரு ஒரு அளவுக்கு மடிப்பனை ஒழிய முழுவதும் மடிச்சு செய்ய இயலாது எனக்கு.
நான்
ஆனா படுத்து கிடந்து செய்யற ஆசனங்கள் செய்யறேன் நான்.
படுத்திருந்தா நானும் செய்யலாம். படுத்திருந்தான் காலை உயர்த்தி.
படுத்திருந்து செய்யற ஆசனங்கள் அதுகள் செய்வேன். மற்றபடிக்கு நின்று கொண்டு செய்யற ஆசனங்கள் தான் கூட செய்யறது. ஆனா கூட நேரம் எடுத்து செய்வேன், அவ்வளவுதான்.
எங்களோட வா- என்னுடைய வாழ்க்கையின் முக்கால்வாசி பகுதியை நாங்கள் இழந்து விட்டோம்.
ஏ
இழந்து
இனி அதை இணைக்க வேண்டாம் நேவிஸ்.
நாங்க இவ்வளவு அந்த வந்த காலத்துல இருந்து இந்த யோகா பயிற்சியை நாங்க செய்து கொண்டிருந்தா
ஆமாம்.
ம்.
ம்.
சொல்றேன், நீச்சல் தெரிஞ்சா நீச்சல் தெரிஞ்சா அவன் வாழ்க்கையில எல்லா பகுதியும் அது படகுல போக
ஓ இல்ல, அதுண்ட இதை அனுபவிக்கணும். அந்த அப்படி செய்தேக்க எங்களோட உடம்பு எப்படி எல்லாம் இருக்குன்றது அனுபவிச்சோம்னா பேருந்து விட மாட்டோம். அப்படியே செய்து கொண்டே இருப்போம்.
அது செய்ய ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பழக்கத்துக்கு வந்தா செய்ய செய்ய.
செய்ய வேணும் போலே இருக்கும்.
ஒரு கொஞ்சம் பண்ணாலும் செய்வோம் வரும் அது.
அதான் சொல்றேன், முக்கால்வாசி பகுதியை நாங்க இப்ப செய்து கொண்டு வந்திருந்தா இப்பயும் முழுமையாகத்தானே ஒரு வ- வாத வருத்தம் இல்லாம நோய் இல்லாம இருந்திருப்போம். ஏன் இப்ப
நாங்கள் அக்கறை கொள்ளையில் அவ்வளோதான்.
ம்.
காலம் கடந்துட்டு தான் ஆனா செய்வோம் செய்வோம்.
அது பரவாயில்ல, முடிஞ்ச அளவு செய்து கொள்ளுங்கள், உடம்புக்கு நல்லது.
இந்த இளமையை நாங்கள் மீண்டும் கொண்டு வருவோம். நான்
நன்
நானும் அந்த பிள்ளைகள் இப்ப வயிற்றுல அவ மூத்தவ இருக்கைக்கு தான் நான் இங்க இந்த இந்த பயிற்சி செய்ய தொடங்கினேன் அந்த யோகா. அது எங்களை இவங்களே எங்களை கூட்டிக்கொண்டு போய் அங்க கா விட்டு அந்த அதுக்கேற்ற பயிற்சி வயிற்றுல பிள்ளை இருக்கும்போது செய்யற யோகாக்களை தான் செய்து காட்டினது.
ஓ
அதுக்கு அப்புறம் நாங்கள் ஜீவியத்துல பார்த்து பார்த்தா நான் பழகினேன் பிறகு.
ஆ ஆ ஆ அது இல்லை யோகா. ம்
அதுக்கு அப்ப அப்பலேருந்து தொடங்கிட்டேன் நான் கிட்டத்தட்ட. அதுல இருந்து இப்ப இந்த இடைகளை விட்டு விட்டு வந்தாலும் நான் தொடர்ந்து செய்து செய்து வந்தேன்.
தொடர்ந்து செய்யறீங்க. ஓகே, எவ்வளோ நேரம் செய்கிற நீங்கள்?
எனக்கு எப்படியும் ஒரு முக்கால் மணி நேரம் எடுக்கும் பயிற்சி.
ஆ எடு
ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் எடுக்கும். அப்புறம் அதுக்கு பிறகு யோகா எல்லாம் செய்து முடிய கிட்டத்தட்ட நாற்பது நிமிஷம் எடுக்கும், முப்பத்தஞ்சு நாற்பது நிமிஷம் எடுக்கும்.
ஆ எடு பரவாயில்ல, நல்லது. ஆமாம். ம்
இப்ப நீங்க இருபது தான் எண்ணி நாங்க பத்து பத்து நான் நினைக்க நூறு பேர் பண்ணுவேன் சில நேரம் சில இதுகளுக்கு.
நான் இருபது நிமிஷம் தான் செய்வேன். நானும் காலமையில இருபது நிமிஷம் தான் செய்கிறேன்.
காயாவுண்ட அம்மம்மா இல்ல அவ? காயாவும்
காயாண்ட அம்மம்மா தான்
ஆமா ஆமா பேர் ஞாபகம் அதான் கேட்டேன்.
யாரு கேட்கறது? அனா கேக்குறீங்களா, பாலா கேக்குறீங்களா?
நாங்க காயான்னு சொல்லி சின்ன பிள்ளை ஒண்ணு வந்தவ அன்னைக்கு பர்த்டேக்கு.
அ- பாலா கேக்குறீங்க. காயா
ஆமா, அவன் அம்மம்மா தானே அவ.
அவதான் அவதான் ஜெயமலர் அவர்கள்.
ஆ-
ஆ
அவரேதான்.
ஆமாம்.
சரி, நன்றி, வணக்கம். நிறைவுக்கு வருகின்ற யோகா பயிற்சி அம்தார்ச்சினி அவர்களுக்கு நன்றி.
நன்றி வணக்கம். நன்றி வணக்கம்.
நன்றி நன்றி, வணக்கம்.
இந்த இன்றைய பொழுது இணைந்திருந்த ஜெயமலர் அவர்களுக்கும் நன்றி. இணைந்த எல்லோருக்குமே நன்றி. ஒரு மாணவி கள்ளம் அடிச்சிட்டார், யாருன்னு சொல்லுங்க. வளமையா வாரவர்
செல்வி அவர்களுக்கான
செல்வி எங்க ஹாஸ்பிட்டலுக்கு
செல்வி எங்க
வேலையில வேலையில போட.
போனாவோ தெரியாது.
அவரை காணும் வளமையாக இணைவரில் அவர் ஒரு ஆள். ஜெசி இன்றைக்கு புதுசாக வந்திருக்கிறார். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.
நன்றி வாணி. எனக்கு கவலையா இருக்கிறது இந்த இணைஞ்சு செய்ய முடியல, வேலை நேரம் தானே. அஹ் இன்றைக்கு செ- இன்றைக்கு செய்யணுமெண்டே இருந்தேன், செய்ததிலே எனக்கு மகிழ்ச்சி.
ஆ சரி, நன்றி.
நன்றி.